என் குலதெய்வமான குழுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். ஒருவர் ஜாதக ரீதியாக நல்ல நேரங்காலம் எப்போ வரும் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, பொதுவாக நம்மளது கோச்சாரத்தில் வந்து இந்த ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வராமல் இருக்க காலங்கள் ஒன்று. குரு பகவான் நல்லா கொடுக்கக்கூடிய இடத்துல கோச்சாரத்தில் தான் இப்போ நம்ம நான் பே பத்து பேசிக்கிட்டு இருக்கேன். கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறதும், ராகு கேதுக்கள் ராசிக்கு ஆறு எட்டு இந்த மாதிரி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதும் சரி. இதை விட தசா புத்திகள் வந்துடணும். தசாநாதன் எந்த பாகத்தோடு தொடர்பு கொள்கிறார்? ஒரு லக்னத்துக்கு வந்துட்டு கோணாதிபதியான லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, இவர்கள் தசா நடந்து கொண்டு இருக்கிறப்போ நல்லதாக இருக்கணும். ஆனால் அவங்க நல்ல நிலைமையில் இருக்கணும். அவங்க ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருக்கணும். இயற்கை சுபக்கிரகங்களோடு சேர்ந்துருக்கணும். லக்ன சுபரோடைய சேர்ந்துருக்கணும். இப்படி கொஞ்சம் விதியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நல்ல நிலைமையில் இருந்தால் அவங்களுக்கு நல்ல பலன் நடக்கும். கெட்ட இடத்துல இருந்தால் கெட்ட பலன் தான் நடக்கும். சரி, இது இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தால் ஒன்றும் புரியாது நமக்கும். அப்படியே இதானே ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் போட்டுட்டு அதுக்கு அப்படியே பலனை சொல்லுவோம். நமது யூடியூப் நேயர் வந்து ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அப்படியே அவருக்கும் பதில் சொன்ன மாதிரி இருக்கும்ல, பார்த்துருவோம். அவர் பிறந்த தேதி வந்து இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மாலை நான்கு மணி பதினஞ்சு நிமிஷம், வேலூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கார். என்ன கேட்டிருக்காருன்னா, அதாவது நீங்கள் கேள்வி கேட்குறது பெரிய விஷயம் கிடையாது. உங்களுடைய பேரை வந்து முன்னாடி என்ன பேருன்னு போட்டுருங்க. இப்போ ஐடியில் வந்து அவருக்கு என்னென்னா ராம்குமார் அப்படின்னு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பேரை போட்டுருங்க. உங்கள் பேரை முன்னாடி போட்டு நீங்கள் கேள்வி கேட்டால் நல்லாயிருக்கும். சரி, பார்ப்போம். ஐயா வணக்கம். தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனைகளும் தடைகளும் உள்ளது ஐயா. சரி, பார்த்துடலாம். இந்த தொழில் அப்படின்னா பத்தாம் இடம் தான் மெயினாக. பத்தாம் இடம் தொழில். பொதுவாக எல்லாத்துலேயும் இடைஞ்சல் பண்ணுதுன்னா நான் சொன்ன மாதிரி ஆறு எட்டு இந்த மாதிரிலாம் வரும். சரி, பார்ப்போம். எனக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் உள்ளது ஐயா. அது நாலாம் இடத்தை பார்த்துடலாம். நாலாம் இடம் இப்போ மனைவியோட பிரச்சனை வருதுனாக்க ஏழாம் இடம் அல்லது சுக்கிரன், இந்த மாதிரி ஏதாவது சம்மந்தம் வரணும். பொதுவாக குடும்பம், தாயார், இந்த குடும்பம் அப்படின்னா நாலாம் இடம் தான் பார்த்துருவோம் அதையும்.
உடல் நல குறைபாடுகள் நிறையா உள்ளது ஐயா, என் எனக்கு நேரம் நல்லா இருக்கா சொல்லுங்க ஐயா அப்படின்னு போட்டுருக்காரு. இந்த பிறந்த தேதியை போட்டு சரி பார்ப்போம். அதாவது பொதுவாக வந்து நோய் அப்படின்னா ஆறாம் இடமும் எட்டாம் பாவகமும் நோயை கொடுக்கக்கூடிய இடம். பன்னிரெண்டுனா அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் இந்த பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கும் ஆறு எட்டு தான் நோயை கொடுக்கக்கூடிய இடம். சரி பார்த்துருவோம். அவர் பிறந்த தேதியை மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன். இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நாலு பதினஞ்சு பிஎம் வேலூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கார். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது திங்கக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். பரணியில் பிறந்தால் தரணி ஆளுவார்கள் அப்படின்னு புக்கெல்லாம் எழுதியிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்ப்போம். சரிங்களா? பரணினா சுக்கிரன் தானே வருவார். இப்போ இவருக்கு லக்கணமாக வர்றது விருச்சிக லக்கணம். லக்கணத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறில் குரு சந்திரன், ஏழில் சுக்கிரன், எட்டில் சூரியன் செவ்வாய் புதன், பதினொன்றில் கேது. சரி, இதை வந்து அந்த இதை பேசும்போது அந்த கிரகத்தோட அந்த பாவத்தை மட்டும் நம்ம எடுப்போம் அவர் கேட்குறதுக்கு. இப்போ அதாவது தசை என்ன நடக்குன்னு பார்ப்போம். நம்ம முன்னாடி நடந்ததெல்லாம் அவருக்கு அதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். இருந்தாலும் வந்து அவர் பரணி அப்படிங்கும்போது மூணு வருஷம் நாலு மாதம் இருபத்தி மூன்று நாள் சுக்கிர தசை, ஒரு மூன்றரை வருஷம்னு வச்சுக்குவோம். சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன் ஒரு ஆறு வருஷம், சந்திரன் வந்து ஒரு பத்து வருஷம், செவ்வாய் ஏழு வருஷம். அப்போ சூரியன் ஆறு, அது ஒரு ஒம்பது, ஒம்பதுன்னு பத்தே வைங்க, சந்திரன் பத்து இருபது, இருபத்தாறு வருஷத்துக்கு அப்புறமா அந்த ராகு தசை வருதுங்களா? பார்ப்போம். ராகு எப்போ வர்றார்? கதாநாயகன். ஆமாம், இருபத்தி ஆறு வயசுலேருந்து நாற்பத்தி நாலு வயசு வரைக்குமே இந்த ராகு தசை தான் நடக்குது. ராகு பதினெட்டு வருஷங்களா? இப்போ அவருக்கு வயசு எத்தனை அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் எண்பத்தி எப்போ பிறந்திருக்காரு? ஒரே நிமிஷம் இங்கே எண்பத்தி ஏழில் பிறந்திருக்காருங்களா? தொண்ணூற்றேழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, முப்பது, முப்பது, இதில் ஒரு ஏழு, முப்பத்தேழு வயசு நடக்குது. அப்போ இன்னும் ஒரு ஏழு வருஷத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இந்த ராகு தசை தான் நடக்குது. அப்போ இந்த ராகு கொடுப்பாரா கெடுப்பாரா? பொதுவாக ராகு வந்து நல்ல இடத்துல இருந்தால் கொடுக்கக்கூடிய ராகு தான், கெடுக்கக்கூடிய இடத்துல இருந்தால் கெடுப்பார்னு இருக்குது. இங்கே பார்ப்போம். ராகுவோட ஃபஸ்ட்டு எடுப்போம். ராகு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார், குருவோட வீட்டில் இருக்கிறார். இயற்கை சுபரான குரு பகவான் குருவோட வீட்டில் இருக்கார், லக்னத்துக்கு சுபரோடைய வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? சரி, வீடு கொடுத்த உடனே நிலப்பாடு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் மறைஞ்சு போயிட்டார். நீச்ச சந்திரன் கூட சேர்ந்துருக்கார். நீச்சம் கிடையாது, சாரி, ஒளி இழந்த தேய்புர சந்திரன் கூட சேர்ந்திருக்கார். அப்போ அந்த சந்திரன் வந்து இன்னொன்று எடுக்கலாம். அவர் இருபத்தி நாலு டிகிரியில் இருந்தாலும் அவர் கடந்து கொண்டு போகக்கூடிய இடம் ரிஷபம். ரிஷபத்தில் அவர் சென்றிருந்தால் உச்சம். அப்போ உச்சத்தை நோக்கி நகண்டு கொண்டிருக்கார். ஆனால் இந்த இடத்துல அவர் நீச்சச்சந்திரன். அவரோட ரோலு அந்த இடத்துல நீச்சச்சந்திரன். நீச்சனே வாயில் வருது, நீச்சம் கிடையாது, தேய்புரை சந்திரன். சரிங்களா? தேய்புரை சந்திரன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒளி இழந்த சந்திரன். அப்போது ஒரு தேய்புரை சந்திரன் பாவர் லிஸ்ட்டில் வருகிறார். குரு வந்து பாவர். ஆனால் குருச்சந்திர யோகம், குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்காங்க. இது குருச்சந்திர யோகம்லாம் சொல்லுவாங்க. அது இருக்கட்டும், அது ஒரு லக்கம் இருக்கட்டும். இப்போ பார்ப்போம். இப்போ ராகுவை, ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆறாம் இடத்துல இருக்கிறான் ஒரு பார்த்தாச்சு. ராகுக்கு சாரநாதன் உத்திரட்டாதி சாரம் பெற்றிருக்கு ராகு. இப்போ உத்திரட்டாதி சாரம் பெறும் பொழுது அவன் சனியோட சாரம் பெற்றிருக்கான். சனி லக்னத்தில் இருந்து வக்ரம் பெற்றுள்ளான். அப்போ இந்த ராகு என்னெல்லாம் வேலையை செய்யணும்? லக்னத்தோடைய வேலையை செய்யணும். மூன்றாம் இடம் நாலாம் இடம் இது சனியோட வேலை. சரிங்களா? அடுத்து ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு ஐந்தாம் இடத்து வேலையை செய்யணும். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான குரு ஆறாம் இடத்துல இருக்கான். இந்த வேலையெல்லாம் செய்யணும். ராகு தசை கேது புத்தி இப்போ நடக்குது. கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறான். கேதுக்கு வீடு கொடுத்தவன் புதன் ஆட்சியாகி வக்ரமாகிறான், எட்டாம் இடத்துல இருக்கிறான். இப்படி எடுப்போம், சிம்பிளான கே இது இப்படி எடுத்துருவோம். சரி, பொதுவாக இந்த குரு பார்க்குற இடமும் இந்த சனி பார்க்குற இடமும் இந்த ராகுக்கு, இப்போ ராகு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகை பற்றி நம்ம பலன் எடுக்கிறோம் அப்படின்னா, ராகுவை யாரெல்லாம் பார்க்குறேன், யாரெல்லாம் சேர்ந்துருக்கேன், யாரோட சாரம் பெற்றிருக்கேன், யாரோட வீட்டில் இருக்கேன், அம்புட்டு வேலையும் இந்த ராகு செய்யணும். அப்படிங்கும்போது இந்த குருவும் சனியை மட்டும் எடுப்போம், இது போதும். அவன் இங்கே எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அம்புட்டு வேலையும். லக்கணத்தில் இருந்து கொண்டு சனி ஏற்கனவே மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதி, லக்கணத்தில் இருந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இந்த மூன்று பாகமும் சனிக்கு ஒதுக்கிடுவோம். அதற்கு அடுத்தபடியாக குரு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி. நல்ல இந்த லக்கணத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விருச்சிக லக்கணத்துக்கு பொருளாதாரத்தையும் கொடுக்கணும், பாக்கியத்தை கொடுக்கணும், புண்ணியத்தை கொடுக்கணும், அம்பட்டும் கொடுக்கக்கூடிய இந்த குரு ஆறாம் இடத்தில் கெட்டு போயிட்டார். அப்போ ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஆனால் குரு பார்வை அந்த இடத்துலலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். குரு பார்வை கோடி குற்றங்கள் தீ நீங்கும், அது அப்படி சொல்கிறாங்க, பார்ப்போம். அப்போ பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் இங்கே லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார் இந்த குரு. அப்போ இந்த பாவம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், பார்ப்போம். இப்போ இந்த ராகு, இந்த ராகு தசை கேது புத்தியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவருக்கு என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா, இவருக்கு கிடைக்கக்கூடிய அம்புட்டியும் கெடுத்துக்கிட்டு இருக்கு இந்த ராகு.
வேலையை கெடுக்கிறாரா? இந்த சனி இதோட சாரம் வாங்கியிருக்கார். அப்போ சாரம் தான் வேலை செய்யுமா ஐயானாக்கும் ராகு அந்த பாவத்தோட தொடர்பு கொள்கிறாரு சாரநாதன். சரி, குரு அந்த இடத்துலலாம் பார்க்குறாரு. குரு வந்து அந்த இடத்துல வந்து பாவக்கிரகம் கூட சேர்ந்துருக்காரு. சந்திரன் இன்றைக்கும் சொல்கிறேன், சந்திரன் வளர்புற சந்திரன் தான் வந்து சுபகிரகம் லிஸ்ட்டில் இருக்குது, தேய்புற சந்திரன் வந்து பாவர் லிஸ்ட்டில் இருக்குது. சரி, சந்திரனுடைய அந்த இடத்தில் நின்று கொண்டு அடுத்து நகண்டு கொண்டிருக்கிற இடம் சந்திரனுக்கு உச்சனை நோக்கி போய்கிட்டு இருக்கார், உச்சம் அடைய போகிறார். அப்போ நல்ல நிலைமையில தான் போகிறாரு. இருந்தாலும் தேய்புறையாக நம்ம எடுத்துக்கணும். தேய்புற சந்திரன் பாவர சந்திரன் தான். இப்போ இந்த ராகு குரு போய் ஆறாம் இடத்துல இருந்துட்டார். ரோனா ரோக சத்ருவு, அந்த வேலையை செய்யணும். அதற்கு அடுத்தபடியாக சனியோட வேலையை செய்யணும். சனி லக்னத்தில் இருந்து கொண்டு ஏழாம் இடமான சுக்கிரனை பார்க்கிறார், மனைவி. நாலாம் இடத்துக்கு அதிபதி குடும்பம். பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில். அம்புட்டியும் கெடுக்கணும் ராகு தசை. அதனால் வந்து ஒரு எவ்வளோ ஈஸியாக நம்ம பலன் எடுக்கணுமோ அந்த மாதிரி நம்ம பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஈஸியாக சிம்பிளாக எடுக்கக்கூடிய ஒரு மெத்தேடு. இந்த பாகவத்தெல்லாம் இவர் கெடுத்து கொண்டிருக்கிறார். அது அதுக்கு அடுத்தபடியாக அவர் என்ன கேட்குறாரு, எனக்கு நே நல்ல நேரம் எப்போ வரும்னு கேட்டார். அடுத்து இதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அவரே சொல்லிட்டார், எனக்கு நல்ல நேரம் எப்போ வரணும். நல்ல நேரம் அப்படிங்கும்போது நான் குரு தசையில் தான் நல்ல நேரம் வரும் அப்படிங்குவேன். நல்ல வேலையை கிடைக்கும், ஆனால் நோய் இருக்கும். ஏன்னா குணமாகறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏதாவது ஒன்றில் இப்போ இப்போ இருக்கிற நோய், இப்போ ராகு அப்படின்னா மறைமுகமான நோய், நரம்புக்கு சம்மந்தப்பட்டவர், கட்டி, அந்த கட்டி உடலில் கட்டி வர்றது, சொறி வர்றது, சிரங்கு மாதிரி வர்றது, நரம்புக்கு சம்மந்தப்பட்டது, மறைமுகமான மறைமுக ஸ்தானத்தில் வரக்கூடிய நோயெலாம் வந்து ராகு கொடுக்கக்கூடியவன் தான். சரிங்களா? இந்த மாதிரிலாம் நோயை கொடுக்கக்கூடியவன் இந்த ராகு. சரி, இந்த ராகு முடிஞ்ச உடனே குரு வரும்போது வேறு ஏதாவது சின்னதாக நோய் இருக்கத்தான் செய்யும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடுத்து சனி பெயர்ச்சியிலிருந்து ஏழரை சனியும் வரப்போகுது. ஏழரை சனி வேறு தொடங்குது. அப்போ இதெல்லாம் கணிச்சு சொல்லும்போது ஏழரை சனி முடிகிற காலம், இந்த ராகு தசை முடியக்கூடிய காலங்கள், குரு தசை வரப்போகிற காலங்கள், இந்த குரு தசை தான் உங்களுக்கு நன்மையை செய்யும். சரி, ராகு தசை சுக்கிரன் பற்றில கொஞ்சோண்டு நன்மையை செய்யும், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கிறான், லக்கணத்தை தொடர்பு கொள்கிறான். சனி பார்த்தாலும் பார்த்துட்டு போட்டோம், நண்பன் தான். சனி பார்த்தாலும் அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி. சரி, இந்த லக்கணத்துக்கு அவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ரெண்டுக்கும் ஏழுக்கு அதிபதி மாரகாதிபதி தான். அது பொதுவான எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சரி, ஏழாம் இடத்துல இருந்து மாரகத்தை செய்வானா அப்படின்னா அங்கே சனி பார்க்குறான், அந்த மாரகத்தை செய்ய விட மாட்டான். ஆனால் ரொம்ப நல்ல பலன் நான் சொல்லிட முடியாது, ஒரு சுமாரான நல்ல பலன், இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் நல்ல பலனை தருவான். அது எப்போ? அடுத்த கேள்வி நீங்கள் அப்படித்தானே கேட்பீங்க.
அது எப்போ அப்படிங்கும்போது ராகு தசை கேது புத்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாவது மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூனுக்கு அப்புறமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் ஜூன் வரைக்கும் ஒரு சுமாரான பலன் தான். அதுக்கப்புறம் சூரியன் சந்திரன் புத்திகள் அதெல்லாம் நல்லது கிடையாது. ஏன்னா எட்டாம் படம் ஆறாம் படம் தான் உங்களுக்கு தொடர்பு. சூரியன் சந்திரன் சூரியன் சந்திரன் செவ்வாய் செவ்வாய் எல்லாமே ஆறு எட்டு ஆறு எட்டு தான் வருது. கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் அதுவும் இல்லாமல் ஏழரை சனி வேறு நடக்குது. ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் விநாயகரும் ஆஞ்சநேயரும் தான் வழிபடணும். சனி பகவான் கோயில் இருந்தால் பக்கத்தில் போய் சனி பகவானை வழிபடலாம். மொண்டியாக வர்றவர்கள், கால் ஊனமற்றவர்களுக்கு, மொண்டின்னு தான் சொல்லுவாங்க, அதுக்கு அது தவறான வார்த்தை என்னன்னு தெரியல. ஆனால் கால் ஊனமற்றவர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணலாம். காகத்துக்கு உணவு வைக்கலாம், அதோடைய காரத்துவம். விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடலாம் ஏழரை சனி காலகட்டத்தில். இப்போ ராகு தசை நடக்குது. ராகுனா பாம்பு கிரகம், புற்று கோயில் இல்லை அதுக்கு உள்ள உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நவக்கிரகங்கள் கோயில் இருந்தாலும் அதை போய் வழிபடலாம் ராகு கேதுக்களுக்கு. இல்லை பாம்புக்கு மெயினாக வச்சு எங்களை நாகம்மாள், இந்த நாகம், இந்த மாதிரி பாம்புக்கு சம்மந்தப்பட்ட கோயிலில் போய் நீங்கள் போய் விளக்கு ஏற்றி வழிபடலாம், பிரார்த்தனை. சரி, இது அப்படியே நான் கும்பிட்டோன்னே இதெல்லாம் தீர்ந்துருமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. கர்மா வினைகளை யாராலையும் மாற்ற முடியாது. மனசுக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமே ஒழிஞ்சி, அதாவது இந்த துக்கத்திலேருந்து கொஞ்சம் விடுபடுவீங்கல்ல ஒழிஞ்சி, ஃபுல்லாக நான் இதெல்லாம் எனக்கு தீர்ந்துருமா, நான் என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. கர்மா வினைகளை அவர் அவர் அனுபவிச்சு தான் தீரணும். அது யாராக இருந்தாலும், பகவானாக இருந்தாலும் கூட அப்படின்றலாம். பகவானுக்குமே இந்த மாதிரி கட்டணம். ஆமாம், நீங்கள் எடுத்த சரித்திரத்தை படிச்சுக்குங்க. யார் கஷ்டப்படாமல் இருக்காங்க? இயேசுநாதர் கஷ்டப்படாமல் இருக்காரா? சிவன் கஷ்டப்படாமல் இருக்காரா? சிவன் கொடுத்து போட்டு மாட்டிக்குவார் அவரும். சரி, கிருஷ்ண பரமாத்மா கஷ்டப்படாமல் இருக்காரா? கண்ணன், எல்லாம் எந்த தெய்வத்தை வேணாலும் எடுத்துக்கங்க. அவங்களுக்கு கெட்ட நேரங்கள் இருக்கும்போது கெட்டதில் தான் நடக்கும். அப்போ நாமெல்லாம் மனிதன். சரி, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எடுத்துக்கலாம், பதினெட்டு சித்தர்கள் எடுத்துக்கலாம். எந்த கதையில் பார்த்தாலும் அனைவரும் இந்த கெட்ட நேரம் காலகட்டத்தில் அவங்க அனுபவிச்சு தான் இருக்காங்க. அப்போ கர்மாவனைகளை அனுபவிச்சு தான் ஆகணும். சரி, நவக்கிரகங்களை ஆட்சி செய்த ராவணன் செய்த இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் அவர் என்ன பண்ணார்? இப்படித்தான். அப்போ நமக்கு வர இந்த கர்மா வினைகளை நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். சரி, இதில் வந்து நான் சொன்ன மாதிரி புத்துக்கோயில், நாகம்மா கோயில், இந்த மாதிரி இருக்க கோயிலுக்கெல்லாம் போய் நீங்கள் போய் வழிபாடு செய்தால் கொஞ்சம் கஷ்டங்கள் கம்மியாகும். அவ்வளோதான் எடுத்துக்கலாம். சரி, நான் அதிலேருந்து நான் மொத்தமாக இதாக எனக்கு நல்லது எப்போன்னா குருதசை. குருதசை எப்போ வருதுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தான். முப்பத்தொன்று முடிஞ்சிடணும், முப்பத்தி ரெண்டுலேருந்து. அதுலேயும் குருதசை குரு புத்தியில் நல்லா இதாக வருமா அப்படின்னாக்கும் ஏழரை சனி முடிஞ்சிடணும். குருதசை குரு புத்தி எப்போ முடியுது அதையும் பார்த்துடலாம்ல.
காலம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு மேலே சுமாராக இருக்கும் உங்களுக்கு, நல்ல பலன் இருக்கும். ஏன்னா ரொம்பவும் போய் இது இல்லை, ராகு அவ்வளோக்கா நல்ல பலனை கொடுக்க மாட்டார். பொதுவான விதி தசாநாதன். நம்ம எதுவும் அந்த கார க ராகுவை தூக்கி அடுத்த கட்டத்தில் மாட்டி வைக்க முடியாதுல்ல. அப்போ குடும்பம் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி இடைஞ்சல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் அதாவது நான் வணங்குற தெய்வத்தை நான் வேண்டிக்கிறேன், உங்களுக்கு இந்த நோய் நீங்கள் கேட்டதெல்லாம் இந்த கெடுதல் பண்ணலாம் இல்லாமல் நல்லா இருக்கணும்னா நீங்களும் தெய்வ பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. அடுத்து நமது இந்த யூடியூப் சொந்தங்கள்லாம் வந்து உங்களுக்கு சந்தேகங்கள்லாம் இருக்கலாம், உங்கள் ஜாதகத்துக்கெலாம் பிறந்த தேதி நேரம் பேரை முன்னாடி போடுங்க. தமிழில் தான் கமாண்டு போட்டால் தான் நான் பதில் தருவேன், இங்கிலீஷுக்கு இல்லை. அதே மாதிரி நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.